அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொண்டக்கடலை குருமா நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா. இப்போ ஒரு பாத்திரத்தில் இரநூத்தி ஐம்பது கிராம் கொண்டக்கடலையை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன்னு. நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கிறேன்னு. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை குக்கரில் போட்டு நம்ம ஊற வச்ச தண்ணியவை ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு ஆறு ஏழு விசிலுக்கு வேக வச்சுக்கிறேன்னு. இப்போ நல்லா வெந்துருச்சு, ஆவியும் போயிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம பாதி மூடி தேங்காய் துருவி வச்சுருக்குது, அரைச்சி ஊற்றணும். மூணு பெரிய வெங்காயம், புதினா மல்லி கொஞ்சம், ரெண்டு தக்காளி பழம், மூணு பச்சை மிளகா. இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன்னு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை தாளிச்சுக்கிறேன்னு. இப்போ வெங்காயத்தையும் கருவாயிலையும் போட்டு பொன்னிறமாக வதக்கிறேன்னு. இப்போ நல்லா வதங்கவும் ரொம்ப இலை நம்ம நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி, புதினா மல்லி, பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா வதக்கிறேன்னு. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிறேன்னு. இப்போ நல்லா வதங்கிருச்சு. காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு, கறி மசாலா தூள் ரெண்டு ஸ்பூனு, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது நல்லா வதங்கவும் கெட்டி தயிரில் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன்னு. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அவிச்சு வச்சுருக்கிற கொண்டக்கடலையை தூக்கி ஊற்றி நல்லா கிளறி விட்டு நம்ம கொதிக்க வச்சுக்கிறேன்னு. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டதுனால இப்போ உப்பு போடலை, பார்த்துக்கிட்டு அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ ஆணம் கொதிக்கிறதுக்கெல்லாம் நம்ம தேங்காயும் அரைச்சிக்கிருவோம். இப்போ தேங்காயும் அரைச்சாச்சு, ஆணம் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கிளறி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கிளறி விட்டுட்டு புதினா மல்லி கொஞ்சம் நறுக்கி வச்சுக்கிறேன்னு கடைசியில் மேலே தூவுறதுக்கு. நல்லா கொதிச்சிருச்சு. புதினா மல்லியை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கொண்டக்கடலை குருமா ரெடி. இந்த குருமா சப்பாத்தி பரோட்டாக்கு சூப்பராக இருக்கும். செய்து வாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.